ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை, நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் காணப்பட்ட நம்முடைய தாவீது சொல்லுகிறார், நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, இந்த உருவத்தை வைத்துக் கொண்டுதான், இந்த சரீரத்தை வைத்துக் கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கையில பெருமைகளை, மேன்மையை, உயர்வை, ஞானத்தை, தாலந்தை, இப்படி உலகத்தின் அநேக காரியங்களை அடுக்கி கொண்டு போகலாம். அந்த காரியங்களை எல்லாம் இருதயத்தில் வைத்துக் கொண்டு ஒருவருக்கு ஒருவர் மேலானவர் கீழானவர் என்று பேசிக்கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில பிறரை அசட்டை பண்ணுகிறோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் கையில் வந்துவிட்டால், அதாவது பதவியோ உயர்வோ பணமோ ஏதோ ஒரு காரியம் கையில வந்துவிட்டால், ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டால் என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்ற அந்த மனதை உடையவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஆனால் இந்த இடத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை, தாவீதினுடைய வார்த்தை சொல்கிறது, நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். மனிதர்களாகிய நாம் அநேக காரியங்களை சிந்திக்கிறோம், செய்கிறோம், செயல்படுத்துகிறோம், அவைகளை கிரியைகளாக கொண்டு வருகிறோம். ஆனால் அவைகளையெல்லாம் பார்த்து நம்மை நிதானிக்கிறவரும் நம்மை வழிநடத்துகிறவரும் நம்மை நியாயத்தீர்ப்புக்குள்ளாக கொண்டு போகிறவரும் ஆகிய நம்முடைய இயேசுவானவர் நம்மை பார்க்கும்போது எப்படி பார்க்கிறார் என்றால், அக்கிரம சிந்தைக்காரனோ நன்மை செய்கிறவனோ எவனாக இருந்தாலும் மண் என்று நினைவு கூறுகிறார். அதாவது நாம் இறந்து நாம் மரித்து மண்ணோடு மண்ணாக மாறி இருக்கிற அந்த நேரத்தையும் அவர் காண்கிறார். நீ எப்படி பார்த்தாலும் மண் என்று நினைவு கூர்ந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில நீ எப்படிப்பட்ட காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாய்? ஒருவனை தாழ்த்தி உன்னை உயர்ந்தவனாய் எண்ணிக்கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய சரீரத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறாயா? விபச்சார வேசித்தனத்தை செய்து கொண்டிருக்கிறாயா? நித்தம் குடிப்பழக்கத்தில் புகைப்பிடிக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாயா? என்னுடைய வாழ்க்கையில ஒரு இழப்பு, என்னுடைய வாழ்க்கையில ஒரு கடன், என்னுடைய வாழ்க்கையில ஒரு நஷ்டம், என்னுடைய வாழ்க்கையில ஒரு கஷ்டம், இவைகளை சொல்லி உன்னுடைய சரீரத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு மனம் திரும்பு.
ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி, ஏதாவது ஒரு சாக்கு போக்குகளை சொல்லி நீ உன் சரீரத்தை கெடுத்துக் கொள்வதனால் உனக்கு லாபம் என்ன? எதற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம்? எதற்காக தாயின் கருவில் அத்தனை தூரம் பாதுகாப்போடு பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறோம்? எதற்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய பொறுப்புகள் என்ன? ஏன் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? இப்படிப்பட்ட காரியங்களை சிந்தித்து பாருங்கள். யாராவது ஒருவருக்கு பிரயோஜனம் உள்ள வாழ்க்கையை நாம் வாழ்ந்து போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இருதயத்தை உடையவர்களாய் காணப்படுங்கள். உங்களிடத்தில் இருக்கிற கொஞ்ச பலன், கொஞ்ச பணம், கொஞ்ச உயர்வு, இல்ல நிறையவே இருந்தாலும் அதை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிக்க வேண்டாம். உருவத்தை வைத்து, பெருமையை வைத்து, புகழை வைத்து, பணத்தை வைத்து, இப்படி இந்த உலகத்துல ஏதோ ஒரு காரியத்தை வைத்துக் கொண்டு அவைகளை மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிற உனக்கு இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீ மண் என்று அவர் நினைவு கூறுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை, தாவீதுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. 103ஆம் அதிகாரம் 15 முதல் 18 வசனங்கள் வரை நாம் பார்ப்போமானால், மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான், காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷனை மண் என்று நினைவு கூறுகிறேன் என்று சொல்லுகிற தேவன் இந்த இடத்துல புல்லுக்கு ஒப்பாய் நம்மை சொல்லுகிறார். வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான், காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமற் போகிறது, அது இருந்த இடமும் தெரியாமல் போகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக, கர்த்தருக்கு பயந்தவர்கள் மேல அவருடைய நீதி அவர் மேலும் அவர்கள் பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கிறது என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். மூன்றாவதாக இந்த இடத்துல நாம் பார்ப்போமானால், அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு அவருடைய கட்டளைகளின்படியும் அவருடைய கற்பனைகளின்படியும் நடக்கிறவர்கள் எவர்களோ அவர்கள் மேல்தான் அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய நீதி, அவருடைய சமாதானம் எல்லாமே தங்கி இருக்கிறது என்று இந்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த சரீரத்தை நாம் கெடுத்து கொள்ளாமல், நமக்கு இருக்கிற ஏதோ ஒரு கஷ்டம், நஷ்டம், வேதனை, இதனால மட்டும்தான் நான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தெல்லாம் செய்யறேன், நான் ஒரு இழப்புக்குள்ளாக கடந்து வந்தேன், என்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டேன், என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய கடன் பிரச்சனையில இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நான் சிலரால் தள்ளப்பட்டுட்டேன், சிலரால் ஒதுக்கப்பட்டுட்டேன், இப்படி ஏதோ ஒரு காரியத்தை வைத்துக் கொண்டு குடிக்கிறது, புகைப்பிடிக்கிறது, இல்லை ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சு நான் என்னையே கெடுத்து கொண்டிருக்கிறேன்னு ஒருவேளை இந்த செய்தியை யாராவது ஒருவர் பார்த்து கொண்டிருப்பீர்களானால் தயவு செய்து அந்த காரியத்தை விட்டு விடுங்கள்.
தேவனுடைய எச்சரிப்பு உங்கள் மேல் வருகிறது. அந்த காரியத்தை எல்லாம் விட்டுவிட்டு தேவ சமூகத்தில் உங்களுடைய வாழ்க்கையை குறித்ததான கேள்விகளை நீங்கள் கேளுங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று வாக்கு பண்ணியிருக்கிற ஒரு நல்ல தேவனை உடையவர்களாய் நாம் காணப்படுகிறோம். இன்றைக்கும் சத்துருவானவன் மனமடிவில் இருக்கிற உன்னை மடிந்து போகும்படி மதுவை கொடுக்கிறான், புகைப்பிடிக்க பண்ணுகிறான். அடுத்தவனுக்கு நான் ஏன் பயப்படணும், அடுத்தவனுக்கு பயப்படுறதுனால எனக்கு என்ன லாபம் என்று உணர பண்ணுகிறான், அதையே உறுதிப்படுத்துகிறான். ஆனால் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய இருதயத்துல நான் பயந்து வாழ்கிறவனாய் காணப்பட வேண்டும். அடுத்தவனுக்கும் பயப்படுவேன், அப்பா அம்மாவுக்கும் பயப்படுவேன், சகோதரனுக்கு பயப்படுவேன், ஆசிரியருக்கு பயப்படுவேன், கல்லூரியில் இருக்கிற நண்பனுக்கு பயப்படுவேன், சகோதரிக்கு பயப்படுவேன், எல்லாருக்கும் பயப்படுவேன். முதலாவது தேவனுக்கு பயப்படுவேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த பயம் அவனை அடுத்த கட்டத்திற்கு அவனுடைய வாழ்க்கைக்கு கொண்டு போகும். உயர்வை கட்டளையிடும், ஆசீர்வாதத்தை கட்டளையிடும், பெருக்கத்தை கட்டளையிடும், தகுதிப்படுத்தும். ஒரே ஒரு காரியம்தான் இந்த பயம். அந்த பயம் எல்லார் மேலேயும் இருக்கணும். முதலாவது தேவன் மேல் இருக்கணும். நீங்கள் தேவனுக்கு பயந்தவர்களாய், மனிதர்களுக்கு பயந்தவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்களானால், நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கிறது, அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய் என்று வசனம் சொல்கிறது. இன்றைக்கு காணப்படுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு தயவு வேண்டுமா? நீ கர்த்தருக்கு பயப்படு. தேவ சமூகத்திலிருந்து ஒரு தயவு வேண்டுமா? நீ கர்த்தருக்கு பயப்படு. நீ மண் என்று நினைவு கூர். தேவன் பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறார். பெருமைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உருவத்தை, அழகை, பணத்தை, புகழை, பேரை அல்ல, இயேசுவை நாடு. அவர் எல்லாவற்றையும் நமக்காக கொடுத்திருக்கிறார். அவர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், சரீரத்தை கொடுத்திருக்கிறார், அன்பை கொடுத்திருக்கிறார், ரத்தம் சிந்திருக்கிறார், எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். உங்கள் சரீரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சரீரம் விலையேற பெற்றது என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.